கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வனாந்திரத்தை கர்த்தர் வயல்வெளியாக மாற்றி வாழ்க்கையில் பெரிய சேமத்தை தரப்போகிறார். ஏசாயா முப்பத்தி ஐந்து ஒன்று. வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே ஒரு உயிரோட்டமான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்து வனாந்தரத்தை குறித்த பயத்தை உங்களை விட்டு மாற்றுகிறார். வறண்ட நிலைமைகளை குறித்த பயத்தை உங்களை விட்டு மாற்றுகிறார். உங்களுக்குள்ளே மகிழ்ச்சியை நிலைநாட்டி, களிப்பை நிலைநாட்டி, புஷ்பத்தை போல செழிக்கின்ற, புஷ்பத்தை போல பூக்கின்ற ஒரு அனுபவத்தை உங்களுக்கு முன்பதாக அவர் காண்பித்து உங்களை ஆச்சரியப்படுத்த விரும்புகிறார். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்களா? வனாந்தரத்திலே வாடி தளர்ந்து, வறண்ட சூழ்நிலையில் வாடி தளர்ந்து களைத்து போயிருக்கிறீங்களா? நிச்சயமாய் துளிர்த்து வரப்போகிறீர்கள். வயல்வெளியின் அனுபவத்தை கண்டு சந்தோஷப்பட போகிறீர்கள். வேதனைப்பட்ட இடத்துல, நொறுங்கி உடைந்து போன இடத்துல கர்த்தர் நல்ல ஊற்றை உருவாக்கி மகிமையான காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் நீங்கள் மகிழ்வீர்கள். நிச்சயமாய் நீங்கள் களிப்பை கொண்டாடுவீர்கள். நிச்சயமாய் புஷ்பத்தை போல பூத்து மனம் கமலச் செய்து மலர்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். சோர்ந்து போகாதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் வேதனையோடும் நெருக்கத்தோடும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வேதனைகள் மாறுகிறது, வனாந்தரங்கள் மாறுகிறது, வறண்ட அனுபவங்கள் மாறுகிறது. இப்பொழுதே ஈரப்பதமாக்குகின்ற, நீர் நிலையாய் மாற்றுகின்ற, நீரோடையாய் மாற்றுகின்ற உம்முடைய சமாதானம் இறங்கி வருகிறது. அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.